அல்லேலூயா. இயேசு இங்கே பதில் வாசிக்கிறோம், இயேசு கண்ணீர் விட்டார். எதற்காக கண்ணீர் விட்டார் தெரியுமா? மார்த்தாள் மரியாள் அவர்கள் அழுகிற பொழுது, யூதர்கள் எல்லாரும் அழுகிற பொழுது இயேசு அங்கே கண்ணீர் விட்டார் வாசிக்கிறோம். இதை பல கோணங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தியானிக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் இயேசுடைய கண்ணீர் விலையேறப்பட்டதாக இருக்கிறது. ஏசப்பா பாருங்க, அந்த அம்மா அழுத உடனே உடனே தாங்காமல் அவர்களும் அழுதார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை இன்னைக்கு அழுகையோடு நீங்கள் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கலாம், ஒருவேளை வேதனையோடு கூட இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலைமையில கூட நீங்கள் உட்கார்ந்துருக்கலாம், உங்கள் விசுவாசம் தோற்று போனதாக இருக்கலாம், உங்கள் அவிவிசுவாசம் தோற்று போன நிலைமையில கூட நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை உங்களால் ஆண்டவரே என்னால் முடியலப்பா, எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கல ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேதுன்னு கூட நீ உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் இயேசு அற்புதம் செய்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து கொண்டே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், இயேசு என்ன பண்ணினார் என்றால், அவர் அந்த லாசரு அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துக்கு இப்போ போயாச்சு, கல்லறை இடத்துக்கு போயாச்சு. எல்லாரும் சொல்றாங்க, லாசரு மரித்து எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன ஆகுமா, நாரி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க பார்க்கலாம், விசுவாசம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, விசுவாசம் உள்ளவங்க செத்து போனதை பார்க்க மாட்டாங்க. விசுவாசம் உள்ளவங்க அவங்க நேர் எதிர்மறையான காரியங்களை பார்க்க மாட்டாங்க. விசுவாசம் உள்ளவங்க சூழ்நிலையை பார்க்க மாட்டாங்க. விசுவாசம் உள்ளவங்க இது நடக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசம் உள்ளவர்கள், தேவனிடத்தில் விசுவாசம் இருக்கிறவர்கள் அவர் ஒரு நாளும் பதற மாட்டார்கள். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லுகிறது. விசுவாசம் உள்ளவர்களுக்கு தெரியும், என்ன நடந்தாலும் ஆண்டவர் எனக்காக இறங்கி வேலை செய்வார் என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், திருச்சபையே, உங்களுக்காய் ஆண்டவர் இந்த இடத்துல இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை சிறு கூட்டமாகிய உங்களை ஒரு பெரிய கூட்டமாய் மாற்றுவதுதான் தேவனுடைய சித்தம். அதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காய் ஜெபிப்பது, உங்களுக்காய் உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிப்பது, உங்கள் ஊழியத்திற்காக ஜெபிப்பதை விட்டுவிட்டு தேசத்திற்காய், தேசத்துடைய காரியங்களுக்காய், ஊருக்காய் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஒரு பலந்த தரிசனத்தோடு நீங்க விரிவடைய ஆரம்பியுங்கள். இயேசுவின் நாமத்தினால பல ஆயிரக்கணக்கான மக்களை இந்த இடத்துல உட்கார வைக்க முடியும் தேவ ஜனமே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா பாருங்க பார்க்கலாம், விசுவாசிக்கிறவங்க ஒரு நாளும் சபைக்கு ஆத்துமாக்கள் வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. விசுவாசிக்கிறவங்க இப்படி சொல்லுவாங்க, பாஸ்டர் என்ன நடந்தாலும் சரி, கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார், அதனால் நம்ம கூட இருந்த யுத்தம் பண்ணி ஆத்துமாக்களை சபையில கொண்டு வருவார் என்று சொல்லுவார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடந்துச்சு, கவுன்சிலிங் மீட்டிங், ஒரு பெரிய மீட்டிங் நடப்பதற்காக டி லாஸ்மன் அவர்கள் கடந்த ஒரு 3 வருடங்களுக்கு முன்பதாக எங்கள் சபைக்கு மதுரைக்கு வந்திருந்தார். மதுரைக்கு, எங்கள் சபைக்கு இல்லை, சாரி, மதுரைக்கு வந்திருந்தார். அப்போ பாஸ்டர்ஸ் கவுன்சிலிங் மீட்டிங் நடந்தது. பெரிய தேவன் ஊழியர், அவரை வைத்து மீட்டிங் போடுவதற்காக. அப்போ ஒரு 100 மீட்டிங், 300 ஊழியக்காரங்க எல்லாம் கூடி பேசி கொண்டிருந்தோம். மீட்டிங் எப்படி நடத்துவது, எப்படி ஆராதனை பண்ணுவது, எப்படி எல்லாரும் வந்தால் எப்படி கெஸ்டெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுவது, வாகனங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணுவது, பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது, ஒரு மீட்டிங்க்கு தேவையான மிக பணம், அந்த பணத்தை எப்படி வளர்ப்பது எல்லாம் பேசிக்கொண்டே இருந்தோம். அதில் ஒரு மூத்த ஊழியர்கள் ஒரு 2 பேர் எந்திருந்து சொன்னாங்க, இது இம்பாசிபிளே கிடையாது, பாசிபிளே கிடையாது, இதை வந்து நம்ம மீட்டிங் நடத்த முடியாது, இந்த சூழ்நிலைமையெல்லாம் மாறிடுச்சு, இந்த பட்டணம் முத மாதிரிலாம் கிடையாது, அப்படி இப்படின்னு நெகட்டிவாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே பக்கத்தில் இருந்த ஒரு இளம் வாலிபர் வந்து சொன்னார், ஐயா தயவுசெய்து நீங்கள் மீட்டிங் கலந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்ல, மக்களுடைய இருதயங்களை என்ன செய்யாதீர்கள், கரைய பண்ணாதீர்கள் என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாம், எப்பவுமே எதிர்த்தே பேசக்கூடாது. முடியாதுன்னு தெரிந்திருந்தாலும் முடியும் என்று சொல்லுவதற்கு பேர்தான் விசுவாசம். ஆமென் சொல்லுங்க.